ஓம் நமோ நாராயணாய நமக. ஈசான பிராணத பிராணோ ஜேஷ்ட சிரேஷ்ட பிரஜாபதிஹி ஹிரண்யகர்போ பூகர்போ மாதவோ மதுசூதனக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இது அனைத்தும் கிருஷ்ணனுக்காக. நீங்கள் இந்த ஐந்து நிமிடம் ச கத பெருமாளுடைய பெருமைகளை பார்க்க பார்க்க உங்கள் மனம் நிச்சயம் மாறுதலாகும். நமக்கு என்ன பிரார்த்தனை பண்ணுகிறோமோ அத்தனையும் நடக்கும். நான் வந்து பப்ளிசிட்டிலாம் பண்ணலம்மா, ஒன்லி கடவுளுக்காக செய்கிறேன். அனைத்தும் உங்களுடைய நலனுக்காகவும் செய்கிறேன். அதனால் தயவுசெய்து அனைவரும் ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் ஒதுக்கி இதை பாருங்கள். எவ்வளவோ வாழ்க்கையில் டைமை வேஸ்ட் ஆக்குறோம். அந்த டைம்லேருந்து ஒரு பத்து நிமிடம் ஒரு நல்ல காரியத்துக்கு செய்து அதை நீங்கள் பயன்பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் திருநாமம் எழுபத்தி ரெண்டாவது திருநாமம் பூகர்பஹ. பொருள் பூமாதேவியை சுமப்பவர். சொல்லும் முறை வந்து பூகர்பாய நமக. அதாவது இதில் என்ன ஒரு அதிசயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த பெருமாளுடைய பெருமை என்னென்னா, ஆக்சுவலி போன சாட்டர்டே தான் இந்த திருவடந்தை என்ற ஒரு இப்போ இது பெருமாளுடைய கோயிலுக்கு மகாபலிபுரத்தில் இருக்க பக்கத்துக்கு போயிட்டு வந்தேன். அந்த போயிட்டு வந்த நேரம் இந்த இதை வந்து நான் சொல்லணுன்ட்டு எனக்கு இது க இந்த கதையை வந்து எனக்கு பெருமாள் கொடுத்துருக்கிறார். அதனால் நான் வந்து இதை அனுபவபூர்வமாக நான் அதை சொல்கிறதுக்கு எனக்கு பெருமாள் வந்து கிருஷ்ண பரமாத்மா எனக்கு அருள் பாவிச்சிருக்கிறார். இப்போது நாம் இந்த பெருமாளுடைய கதையையும் அவருடைய பெருமையும் பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். அதாவது என்னென்னா, மதுரையெல்லாம் ஆண்டு வந்த ராஜசேகர பாண்டியர் என்ன செஞ்சார்னா, அவர் தீவிர சிவபக்தன்மா. அவர் எப்போதுமே பரதநாட்டிய கலையை தவிர மீதி உள்ள அறுபத்தி நாலு கலைகள் தான் சொல்லியிருக்கோம். ஆனால் இவருக்கு அதை மட்டும் இல்லாமல் மீதி அறுபத்தி மூணு கலைகளும் ரொம்பவே தேர்ச்சி பெற்றிருந்தாராம். அதனால் என்ன செஞ்சார்னா, இறுதியில் வந்து இந்த பரதக்கலையும் கற்க முற் முற்பட்டாராம். கற்கணும்னு ஒரு ஆசைப்பட்டு அதுக்கு முயற்சி செய்தாராம். அவருக்கு காலில் கடும் வலி உண்டானச்சான். ஒரு நாள் பரதம் ஆடும் நமக்கே இவ்வளவு வலி உண்டாகிறதே, நடராஜர் எப்போதுமே இடது காலை மேலே தூக்கியபடி வலது காலை கீழே ஊன்றியபடி நாட்டியம் ஆடிக்கொண்டே இருக்கிறாரே, அவருக்கு எவ்வளவு வலிக்கும் அப்படின்னு அவர் வந்து நினச்சிட்டு நேராக சிவன்கிட்ட போய் கேட்குறாராம். அந்த காலத்துலலாம் இதெல்லாம் எல்லாமே நடந்திருக்குது. கேட்டோடனே அவருக்கு வந்து அவருடைய பக்தியை மெச்சினாராம் சிவபெருமான். இடக்கா இடக்காலை கீழே ஊன்றி வலக்காலை மேலே தூக்கி மாற்றி ஆடி காட்டினாராம் என்று வரலாற்றில் வந்து இந்த சைவத்தில் சைவ மதம்ன்றோம்ல, அதில் வந்து கூறியிருக்கிறார்கள். அதை வந்து நம்ம எல்லாருக்குமே அது தெரியும். அதே போல் வைணவத்தில் ஒரு வரலாறு உண்டு. என்ன வரலாறுன்னு பார்ப்போமா? வாருங்கள். சென்னையிலிருந்து மகாபலிபுரம் செல்லும் வழியில் அமைந்துள்ள திரு இட திரு இட எந்தை, அதாவது திருவிடந்தை. ஆக்சுவலாக இது உண்மையிலே எனக்கு இந்த கதையை படித்தோன்னே இப்போ முந்தா நாள் போயிட்டு வந்தோமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதாவது இந்த திவ்ய தேசத்தம் அங்கே வந்து தனது இடை இடது தோளில் இடது தோளில் பூமாதேவியை ஏந்தியபடி வாராக பெருமான் தரிசனம் தருகிறார். இங்குள்ள உற்சவருக்கு தினமும் நித்திய கல்யாண பெருமாள் என்று பெயர். இந்த நித்திய கல்யாணம் பெருமாள்ன்றதுக்கு அதுக்கு ஒரு கதை இருக்குது. அதை நான் இன்னொரு தடவை சொல்கிறேன். என்னன்னு பார்த்தோன்னா, இந்த பெருமாள் வந்து வாராக அவதாரத்தில் அப்படியே பெருமாள் அப்படியே பூமாதேவி இப்படி ஆசையாக பார்க்குறது அவ்வளோ ஒரு அழகுமா. இப்போ எல்லாருமே ஒரு தடவை அதை வந்து போயிட்டு வரணும். நான் இப்போ நான் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸுக்கு பிஃபோர் நான் வந்து போனேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தாங்கன்னா அது மறந்தே போயிடுச்சு. நம்ம வாராக மூர்த்தியாக நான் இப்போ பார்த்தோங்கன்னா அவ்வளோ ஒரு அழகு, அந்த அழகெல்லாம் சொல்லி மாளாது. அப்போ வந்து மா மாமல்லபுரத்தில் அரண்மனையில் அமைந்து ஆண்டு வந்த அரிகேசரி என்ற ஒரு பல்லவ மன்னர் வந்து திருவிடந்தை வராகத்தினுடைய ஆழ்ந்த பக்தி கொண்டிருந்தார். ஒவ்வொரு முறையும் மகாபலிபுரத்திலிருந்து வாராகரை தரிசிக்க திருவிடந்தைக்கு மன்னர் வருகையில் தன் குதிரை இரண்டு தன் குதிரையை மன்னர் வந்து வரும்போது இரண்டு முறையாவது மாற்றுவாராம். ரெண்டு குதிரையை வச்சுட்டு ஒரு குதிரை மேலே கொஞ்சம் தூரம், மறு குதிரை மேலே இன்னொரு தூரம் மாட்டுவாராம். அவ்வளவு தூரம் அவ்வளவு தூரம் மன்னரை சுமந்து செல்ல முடியவில்லை. ஒரே ஒரே குதிரையால் அவருக்கு ரொம்ப இறக்க குணம். ஒரே குதிரையால் நம்மளை எவ்வளோ தூரம் தான் சென்று வருவான்ட்டு மாற்றி மாற்றி ஏறி உட்காந்து இந்த திருவிடந்தைக்கு வருவாராம். ஒரு முறை வாராக மன்னர் வாராக பெருமானிடம் வாராகனிடம் மன்னர் வந்து, எம்பெருமானே, என் குதிரையால் சில மணி நேரங்கள் கூட என்னால் சுமக்கவே முடியவில்லை. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் மனைவி பூமாதேவியை உங்கள் இடது தோளில் சுமந்து கொண்டே இருக்கிறீரே, உங்களுக்கு வலிக்காதா அப்படின்னு யார் அந்த அவர் பேர் என்ன அரிகேசரி கேட்டாராம். உங்கள் இடது தோளில் சுமந்து கொண்டு இருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்ன நீங்கள் வந்து இடது தோளிலிருந்து மாற்றி வலது தோளில் அவங்களை நீங்கள் சுமக்கலாமே என்று கேட்டாராம் வாராக பெருமாளை பார்த்து. அதற்கு விடையளித்த வாராகர், பெண்கள் வந்து தங்கள் குழந்தையை பத்து மாதம் கர்ப்பத்தில் சுமக்கிறார்களே, அவர்கள் வந்து எனக்கு முடியவில்லை அப்படின்னு நினச்சி அப்படின்னு நினச்சி அந்த சுமையை எந்த எப்பயாவது எந்த பெண்களாவது இறக்கி வைக்கிறாங்களா? எவ்வளவு ஆசையாக அந்த குழந்தை பத்து மாதம் வரை சுமந்து பெற்றெடுக்கிறார்கள். அதே போல தான் நானும். அதாவது உலகுக்கெல்லாம் தாயான பூமாதேவி எப்போதும் அனைத்து உலகங்களையும் உயிர்களையும் பரா பாரமாக கருதாமல் தன்மேல் சுமந்து கொண்டே இருக்கிறாளே, அந்த பெண்மையின் ஏற்றத்தை உலகுக்கு உணர்த்தவே அனைத்து அனைத்துலகுக்கும் அன்னையான பூமாதேவி நான் எப்போது சுமந்து கொண்டே இருக்கிறேன், எப்போதுமே நான் சுமந்து கொண்டே இருக்கிறேன், இதில் எனக்கு எந்த வலியும் வேதனையும் இல்லையடா அப்படின்னு அவர்கிட்ட கே சொல்கிறாராம் அந்த அரசரிடம். எம்பெருமானே, வலியும் வேதனையும் உனக்கு ஏற்படாமல் உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கலாம். ஆனால் இந்த நிலையில் உங்களை காணும்போது உங்கள் பக்தனான அடியனுக்கு ஏற்படுகின்றதே. நீ இந்த கேள்வி இந்த நீங்கள் இந்த கோலத்திலே தொடர்ந்து இருந்தால் இனி திருவிடந்தைக்கு வந்து உங்களை காண என் மனம் இடமே கொடுக்காது என்றாராம் மன்னர். உடனே அப்படியானால் நீ என்னை தேடி இந்த ஊருக்கு நீ வரவேண்டாம். உன் பக்திக்கு உகந்த உனது ஊரான மாமல்லபுரத்திலேயே பூமாதேவியை என் வலது தோளில் சுமந்தபடி உனக்கு நான் காட்சி தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். உடனேயே என்று சொல்லிட்டாராம். யார்? வாராகமூர்த்தி. உடனே வந்து மாமல்லபுரத்தில் வலது தோளில் பூமாதேவியை ஏந்தியபடி அரிகேசரிக்கு காட்சி அளித்தாராம். எம்பெருமான் தன் இடது தோளில் பூமியை சுமந்த க்ஷேத்திரம் திருவிடந்தை என்று அழைக்கப்பட்டது. அதாவது அழைக்கப்பட்டது போல ஹரிகேசரி மன்னருக்காக வலது தோளில் பூமியை சுமந்தபடி காட்சி தந்தாராம். காட்சி தந்த க்ஷேத்திரம்தான் திருவலவெந்தை என்று பெயர் பெற்றதாம். மாமல்லபுரத்தில் உள்ள அந்த திருக்கோவிலின் திருவிடந்தை பெருமாளின் கண்ணாடி பிரதிபிம்பம் பிர பிரதிபிம்பம் போல வலது தோளில் பூமாதேவியிடம் திருமால் எப்படி பாருங்க, கண்ணாடியில் நம்ம எப்போ எந்த தோளோ எ பார்த்தாலும் நமக்கு ஆப்போசிட்டாக தான் தெரியும். சாரி இப்படி கட்டியிருப்போம், இப்படி பார்த்தாங்கன்னா இப்படி கட்டியிருக்கிற மாதிரி தெரியும். அதனால் வந்து திருமால் காட்சி தருகிறார். அதான் அனைத்து உயிர்களுக்கும் தாயாக இருந்தா இரு இருந்த அவர்களை சுமப்பவள் பூமாதேவி. அந்த பூமாதேவி எப்போதும் தன் தோள்களில் சுமந்திருப்பதால் திருமால் பூகர்பஹ என்று அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் எழுபத்தி இரண்டாவது திருநாமம் பூகர்பாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களின் உள்ளத்திலும் பாரங்களை எல்லாம் எம்பெருமாள் போக்கி அருள்வாள். அதாவது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் உண்மையிலே இந்த திருவடந்தைக்கு போயிட்டு வந்து இந்த கதையை இந்த சரித்திரத்தை நமக்கு சொல்லணும்னு எம்பெருமான் சொல்லியிருக்கிறாருன்ட்டு ரொம்ப எனக்கு உள்ளரிச்சிச்சுமா. அதனால் ஒவ்வொன்றுமே ஸ்பீசியஸ்டாக கண்ணுங்களா, தயவுசெய்து கேளுங்க. நிறையா இப்போ வந்து பார்க்குற வியூவர்ஸே குறைஞ்சிருச்சுப்பா. அதான் நான் சொல்கிறேன்ல, நல்லதை பார்க்குறதுக்கு மண் மனுஷாளுக்கு நமக்கு நேரம் கிடையாது. இந்த கலியுக காலத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லது செஞ்சு நல்லது கண்களால் நல்லதை பார்ப்பதும் காதால் நல்லதை கேட்பதும் வாயால் நல்லதை பேசவும் இருந்தால்தான் நாம் ஓரளவுக்கு நல்லபடியாக கடவுள் ப படியேறுவதற்கு நமக்கு ஆசீர்வதிப்பார். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.